வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு என்னத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து ரொம்ப காலமா பயணிச்ச ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து இப்போ வந்து சமீப காலமாக அவர் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில வந்து சேர்ந்துட்டாரு. அந்த கட்சியில சேர்ந்ததுலேருந்தே வந்து இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, அவருடைய முழு நேர வேலையா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களை பத்தியும் வந்து குறை சொல்றதே வந்து முழு நேர வேலையா வந்து வச்சிருக்காரு. அதாவது இப்படிதான் எல்லாருமே வந்து கட்சியை விட்டு வெளியே போற ஒவ்வொருத்தருமே வந்து கொஞ்ச காலம் வந்து சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியை பத்தியும் வந்து குறை சொல்லுவாங்க. ஆனா இவர் கொஞ்சம் அதிகமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்களாகவே வந்து சீ மு- முழு நேரமே அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போய் பார்த்தாலும் சரி, இல்லை யூடியூப் சேனலுக்கு போயிட்டு வீடியோ கொடுக்கறதெல்லாம் போய் பார்த்தாலுமே சரி, நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கருத்துக்களை மட்டும்தான் வந்து இன்ன வரைக்கும் அவர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிதான் வந்து இப்போ செகண்ட் ஃப்ளோர் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து அவர் வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூல வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பழைய வீடியோ, ஒரு சீமான் பேசுகிற முன்னாடி ஒரு உள்ள வீடியோ ஒன்று எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த வீடியோ எடுத்துட்டு வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, அந்த வீடியோ காமிச்சு சீமான் அவர்கள் பார்த்தீங்களா திமுக எதிர்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று காமிக்கிறாரு. அதாவது அதுல வந்து நெறியாளர் வந்து என்ன கேட்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோல அதை காமிச்சு காமிக்கல, சீமான் பேசுற பதிலை மட்டும்தான் காமிச்சாரு. அதையுமே யாரோ திமுக காரவங்களோ இல்லை டிவிகே காரவங்களோ வெட்டி போட்ட வீடியோ தான் எடுத்துட்டு வந்து காமிக்கிறாரு. அதுல அதாவது அந்த வீடியோல அதுக்கு முன்னாடி நெறியாளர் என்ன கேட்டிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து பிஜேபி பிஜேபி திமுக வராங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து யாரை எதிர்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் வந்து வெளியிலேருந்து வர மூணாவதா வர பிஜேபி தான் வந்து ஃபர்ஸ்ட் எதிர்ப்பேன். இங்கே திராவிடம் தமிழ் தேசியங்கிறது வந்து பங்காளி சண்டை மாதிரி, அண்ணன் தம்பி சண்டை மாதிரி, அதனால அந்த சண்டையை நாங்கள் எங்களுக்குள்ள நாங்கள் இங்கே போட்டுக்குவோம் ஒழிய, ஆனால் மூணாவதா ஒருத்தன் வெளியிலேருந்து உள்ளே வரக்கூடாது, அதனால நான் ஃபர்ஸ்ட் வந்து பிஜேபி தான் நான் எதிர்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. இதை வந்து என்ன சொல்றாருன்னா, பாத்தீங்களா தி திமுகவை எதிர்க்கிறேன்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சுட்டு இவர் வந்து இப்போ பாருங்க சி திமுக வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இவர் சொல்றாரு. இவர் எங்க இருக்காரு? தமிழக வாழ்வுரிமை கட்சியில. அந்த கட்சி எங்க இருக்கு? திமுகவோட கூட்டணியில இருக்கு. ஆனா இவர் வந்து சீமான் வந்து திமுக கட்சி எதிர்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இது எந்த விதத்துல ஒரு நியாயம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ரெண்டாவதா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல வந்து போட்டியிட்ட மன்சூர் அலிகானை வந்து தேனியில போய் போட்டியிடுங்க அப்படின்னு வந்து சொல்றாராம். அவர் வந்து முழு மறுத்ததுக்கு அப்புறம் தமிழ் முழக்கம் சாகுல் அமீத் அவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை வந்து தேனியில வந்து போட்டாங்களாம். அதாவது டம்மியா ஒரு வேட்பாளரை வந்து அங்கே போட்டாங்களாம். போட்டதுனால வந்து சிறுபான்மையினர் ஓட்டை பிரிச்சதுனால திமுகவுக்கு போக வேண்டிய சிறுபான்மையினர் ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்காண்டி அவரை வந்து அங்கே போட்டதுனால அங்கே வந்து ரவீந்திரன் வந்து ஜெயிச்சிட்டாரு. அந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு ஜெயிச்ச ஒரே அதிமுக வேட்பாளர் வந்து அவர் தான். சீமான் காசு வாங்கினதுனால அங்கே சிறுபான்மை ஓட்டை பிரிக்கிறதுக்காக அவரை வந்து அங்கே போட்டாங்க டம்மி வேட்பாளர். அதாவது இவர் வந்து இந்த இவர் என்ன இந்த இன்டர்வியூ முழுக்க என்ன சொன்னார் தெரியுங்களா? தமிழ் முழக்கம் சாகுல் அமீதுங்கிறவர் தான் வந்து பெரிய அவரு, அவரை பற்றி நமக்கு தெரியாது, இருந்தால் நான் சொல்கிறேன். அவர் தான் வந்து நாம் தமிழர் கட்சியை துவக்கிறதுலேருந்து இன்ன வரைக்கும் பெரிய திட்டமிடல் எல்லாமே பண்ணாரு அப்படிங்கிறாரு. ஆனால் இவரை வந்து போட்டதுனால டம்மி வேட்பாளராக போட்டு அங்கே வந்து ஜெயிக்கிறதுக்கு வந்து அவர் ஜெயிக்கிறதுக்கு இவரை வந்து டம்மி வேட்பாளராக போட்டாங்க. இதுவே வந்து அவர் பேசுறதுக்கும் ஒன்றுக்கும் பின்னுக்குமான முரண்பாடாக நான் வந்து சொல்கிறேன். அவரு நல்ல கேண்டிடேட்டர், அதனால அவரை வந்து ஒரு டம்மி கேண்டிடேட் அப்படின்னு சொல்றாரு. இவரே வந்து கட்சி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கே அவரு தான் தூணு அப்படின்னு சொன்ன இவரே வந்து டம்மி வேட்பாளர் அங்கே போடுறதுக்காண்டி அவரை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, அங்கே ஜெயிக்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு தான் இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன்ல வந்து சீமான் திருவொற்றியூர்ல நிற்கிறதுக்கு வந்து காசு வாங்கியிருக்காரு. அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே. ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு வந்து ஓட்டுக்கு ஆயிரம் ரூபான்னு சொல்லி காசு கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, ஓட்டு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் வந்து எவ்வளோ பேர் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான இது நமக்கு தெரியும். அங்கே ரெண்டு லட்சத்துக்கு மேலே ஓட்டு இருந்துச்சு. சீமான் அவர்கள் வாங்கின ஓட்டு நாற்பத்தெட்டாயிரத்தி சில்லற ஓட்டு வாங்கியிருக்காரு. ஆனால் ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு வந்து ஆயிரம் ரூபாங்கிற மாதிரி காசு கொடுத்தாங்க. அது எப்படின்னு எனக்கு புரியல. ஒன்று கொடுத்தா அங்கே உள்ள ஓட்டு லிஸ்ட்டில் உள்ள எல்லாத்துக்கும் காசு கொடுக்கணும். அது எப்படி ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு மட்டும் காசு கொடுக்க முடியும்? முன்னாடியே வந்து சீமான் வந்து இவ்வளோ பேர் தான் போடுவாங்க அப்படின்னு கணிச்சு வந்து காசு கொடுக்குற மாதிரி இவர் வந்து பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து சொகுசு ஹோட்டலில் வந்து தங்குறாரு, கட்சியை வந்து வளர்க்கறதுக்கு வந்து இவர் வந்து பாடுபடவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து அவரை பற்றி கொஞ்சம் தரக்குறைவாக பேசுகிறாரு. ஏன் அப்படி அவரை பற்றி பேசுகிறாருன்னா, அவர் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லிட்டாரு, ஏங்க அவர் ஒரு ஆளே கிடையாதுங்க, அவர் இப்படி தாங்க போயிட்டு எங்கேயாவது குறை சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னு சொன்னதுனால இவர் வந்து இங்கிட்டு வந்து அவர் வந்து அவரை பற்றி சில விஷயங்களை வந்து சொல்கிறாரு. அவர் வந்து அப்புறமேட்டுக்கு இன்னும் என்னன்னா, அண்ணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து அரசியலாக வந்து சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் வந்து கேள்வி கேட்குறாராம். இவர் கேட்குற கேள்வி, இவர் கே சொல்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது, இவர் ஒரு வீடியோவில் வந்து ஒன்று சொல்லியிருப்பார். அதாவது சாட்டை துரைமுருகன் அவர்களோட வந்து ஒரு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பாரு. அதில் வந்து என்ன சொல்லுவார்னா, சீமான் வந்து அவர் கூட இருந்தவங்களை விட வந்து பெரிய ஆளாக வளர்ந்ததுனால அந்த அவங்களாம் வந்து காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக வந்து சீமானை வந்து விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருப்பாரு. சத்தியமாக சொல்கிறேன், அந்த காழ்ப்புணர்ச்சி வந்து இவருக்கு தான் இருக்குது. இவர் அதனால தான் வந்து இப்போ வந்து அவர் சீமான் அவர்களையும் விமர்சித்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதாவது சீமானுடைய பிறந்த நாள் வந்து கொண்டாடுறாரு விமர்சையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து சத்தியமாக சொல்கிறேன், இவரே இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி வரைக்கும் இவரே வந்து சீமான் பிறந்த நாள் அன்னைக்கு வீட்டுக்கு போயிருப்பார், போயிட்டு அங்கே சாப்பிட்ருப்பாரு. அப்படிப்பட்ட இவரே வந்து இன்னைக்கு வந்து இப்படி மாதிரி சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாருன்னா, கட்சியை விட்டு வெளியே வந்துட்டு அப்படின்னு சொல்லி, அதாவது காசு வாங்கிட்டாரு, திமுக எதுக்கல, பெரியாரை எதுக்குறாரு அப்படி இப்படின்னு சொல்கிற இவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல காசு வாங்கிட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல காசு வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்கிற இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கள்ளக்குறிச்சியில் வந்து எம்பி தேர்தலில் வந்து இவர் போட்டிட்டு இருக்காரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? காசு வாங்கிட்டாருன்னு தெரிஞ்ச இவரால் அப்பயே கேள்வி கேட்க முடியல. ஓகேங்களா? இவருக்கு ஒரு பதவி, இவருக்கு ஜெயிக்கணும்னு சொல்லி கள்ளக்குறிச்சியில் வந்து நிற்க வச்சதுக்கப்புறம் அங்கேயும் தோந்துட்டாரு. எல்லாருமே தோந்துட்டாங்க. நம்ம அதை பற்றி பெருசாக பேசுறது இல்லை. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பயணிச்சுட்டு இப்போ வந்து இவ்வளோ குறை சொல்கிறாருன்னா இதில் என்ன லாஜிக் இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை. அதாவது வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, தத்துவம் சரியில்லாட்டி தலைவன் சரியாக இருந்தால் அந்த கட்சி வந்து வளர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எனக்கு இதில் ஒரு என்ன ஒரு புரிதல் இல்லைன்னா, ஒரு தத்துவமே சரியில்லை அப்படின்னா தலைவன் சரியாக இருந்தால் மட்டும் அந்த தத்துவத்தை வச்சு எப்படி கட்சியை வளர்க்க முடியும்னு கேட்குறேன். தலைவன் சரியான தலைவன் எந்த தத்துவத்தை எடுத்து பேச போகிறான்? சரியில்லாத தத்துவத்தை எடுத்து பேசினா எப்படி கட்சி வளரும்னு அவர் கொஞ்சம் சொல்லுங்க. அதை பற்றி அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு இவர். நான் என்ன சொல்ல வரேன்னா, இவருக்கு வந்து இப்போ அதாவது சீமான் அவர்கள் வந்து திமுக எதிர்க்கலை, ஆனால் இவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கார், அந்த கட்சி திமுகவில் இருக்குது. ஆனால் அவர் வந்து என்னன்னா திமுக திமுக எதிர்பாடு எதிர்நிலையிலிருந்து தமிழ் தேசியத்துக்காக பா பாடுபடுறாரு. தமிழ் தேசியத்துக்காக உண்மையும் நேர்மையுமாக இருக்கிற ஒரு கட்சி எதுனா அது வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதாவது அவர் வேல்முருகன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரே சொல்லிட்டாரு கலைஞர் வந்து தமிழகத்தின் தலைவர் அப்படிங்கிறாரு. ஆனால் இவர் வந்து தேசிய தலைவர் தான் தலைவருங்கிறாரு. உங்கள் தலைவன்கிட்ட போய் யார் என்னன்னு கேளுங்க. அவர் ஒரு காலத்தில் உதவி செஞ்சார் தான், இல்லைன்னா சொல்ல. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த தேசிய தலைவர் யாருன்னா தமிழின தலைவர் யாருன்னு கேட்டால் கலைஞர்னு சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் என்ன ரீசன்னு கேட்டுக்குங்க. அதெல்லாம் கேட்காம வந்து முரண்பாடான கருத்துக்களை வந்து ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வந்து நான் ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிறேன். அதாவது இந்த அதாவது நாம் தமிழர் கட்சியில் வந்து இத்தனை வருடங்களாக பயணித்த ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து இப்போ வெளியே போனதுக்கு அப்புறமேட்டுக்கு சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் விமர்சிக்கிற மாதிரி ஏன் நாளைக்கு வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியை விட்டு வெளியே போயிட்டு வேற ஏதாவது ஒரு கட்சியில் சேரும்போது ஏன் அண்ணன் வேல்முருகன் அவர்களே வந்து இந்த மாதிரியாக விமர்சிக்க மாட்டார் அப்படிங்கிறதுக்கான என்ன ஒரு ஆதார ஒரு இது இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். அப்போ நாளைக்கு இவர் வெளியே போனார்னா வேல்முருகன் அவர்களையும் இதே போல தான் வந்து விம விமர்சிப்பார் அப்படிங்கிறது வந்து நம்மளோட கருத்து. அதனால் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து இவர்கிட்ட வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருடங்களாக ஆரம்பித்த கா காலத்துலேருந்தே இருக்குங்கிறாங்க. அப்போ சீமான் கூட இருந்துக்கிட்டு இவ்வளோ வன்மத்தோட தான் வந்து சீமான் கூடயே வந்து இவர் பயணிச்சிருக்காரு அப்படிங்கும்போது இப்போ போய் சேர்ந்த வா தமிழக வாழ்வுரிமை கட்சியிலையும் அவர் அதே வன்மத்தோட ஒரு ஏதாவது சீட்டுக்காக எதுக்காக ஒரு ஆசைப்பட்டு இருந்துட்டு நாளைக்கு அது கிடைக்கல அப்படிங்கும்போது வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இதே வன்மத்தை வந்து அண்ணன் வேல்முருகன் மேலேயும் கக்குனாலும் கக்குவார் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. அதனால தயவு செய்து இந்த மாதிரி ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போயிட்டு அந்த கட்சியை வந்து இழிவாக பேசுகிறவங்களை வந்து நம்பாதீங்க அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. ஏன் அப்படின்னா இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது பேசுவார், ஆதரித்து பேசுவார். அப்போ நம்ம வந்து அவரை பார்க்கணுமா, அவரை பேசுறதுலாம் நம்பணுமா? அதே மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போயிடுவாராம், அங்கே போயிட்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து அந்த க கட்சியை வந்து ஆதரிச்சு பேசுவார். அதையும் நம்ம கேட்கணுமா? நீங்க யாரை முட்டாளாக்க பேசுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல.